ஸ்ரீ குருபியோ நமக. கருட பத்து. கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. ஓம் பூரணனே 16 திங்கள் சேரும் பொருந்தியே அருக்கன் 18 சேரும். காரணனே கருமுகில் போல் மேனி சேரும் கருணை பெறும் அஷ்டாட்சரம் கலந்து வாழும். வாரணனே லக்ஷ்மியோடு 8 சேரும் மதிமுகம் போல் நின்றிலங்கு மாயானேயா. ஆரணனே ரகுராமா கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. மந்திரமோ அஷ்ட சித்தி 8 சேரும் வாழ்கிரகம் 9மே வந்து சேரும். கந்தர்வர் கணநாத ராசி வர்க்கம் கலைஞான நால்வேதம் கலந்து வாழும். நந்தி முதல் தேவர்களும் கவன யோகம் நமஸ்கரித்து உன் பாதம் நாளும் போற்ற. அந்தரமாய் நிறைந்திருக்கும் கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. மூல முதல் ஓரெழுத்து நீர்தானாகும் மூன்றெழுத்தும் ஐந்தெழுத்தும் மொழியலாமோ. சீல முதல் ஓம் அங் உங் மங் ரிங் என்றே சிவனுடைய திருநாமம் நீர்தானாகும். கால முதல் ஓம் அங் உங் மங் ரிங் என்றே கருணை பெறும் இவ்வெழுத்து நீர்தானாகும். ஆலவிஷம் கையேத்தும் கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. நவ்வென்றும் கிளியென்றும் ஓம் நம சிவாயமென்றும் நம நம சிவ சிவராராவென்றும் சவ்வென்றும் ஓங்கார ரீங்காரமாகி தவமுடைய எழுத்தும் நீர்தானாகும். ஒவ்வொன்றும் ஓம் நமோ நாராயணாவென்று உன் பாதம் உச்சரித்து உகந்து போற்ற அவ்வென்று ரகுராமா கருடன் மீதில் அன்புடன் ஏறி வந்தருள் செய்வாயே. கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. உதிக்கின்ற சிவஸ்வரூபம் உனக்கே ஆகும். ஓம் அவ்வும் உவ்வும் கிளியும் என்றே பதிக்கிசைந்த ஐந்தெழுத்தை வெளியில் விட்டே பச்சை முகில் மேனியனே பணிந்தேன் உன்னை. விதிக்கிசைந்த மெய்ப்பொருளே ஹரி கோவிந்தா விளக்கொளி போல் மெய்தவமே விரும்பித்தாதா. அதற்கிசைந்த நடம் புரியும் கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. வேத முதலாயிருந்த சிங்க ரூபம் விளங்குகின்ற இரண்யனை வதையே செய்தாய். பூத முதலாம் பிறவும் புண்ணியனேயா புகழ்ந்தவர்க்கு துணை வரும் யசோதை புத்ரா. நாத முதல் விந்துவாய் உயிருக்கெல்லாம் நயம் பெறவே நிறைந்திருக்கும் வாதாபிரமா. ஆதவன் போல் நிறைந்திருக்கும் கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. முக்கோண நாற்கோண மொழித்தைங்கோண முச்சுடரி அருகோண மென்கோணமாகும். ஷட்கோண 43 கோணம் தந்திரமும் சிதம்பரமும் சகல சித்தும். இக்கோணம் இது முதலாய் வகார மட்டும் இறைவனாய் தான் இருந்து ரட்சித்தாளும். அக்கோண மீதிருந்து கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. பச்சை முகில் மேனியனை உனக்கே இந்த பார்த்தனிலே 10 அவதாரமுண்டு. மச்சமென்றும் கூர்மமென்றும் வராகமென்றும் வாமனென்றும் ராமனென்றும் பௌத்தனென்றும் துஷ்டரை அடக்க மோகினி வேடம் கொண்டவராய் தோன்றினாய். உன் சொரூபமெல்லாம் அறிவாருண்டோ? அச்சம் தீர்த்தனையாள கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே.
கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. வேதியனாய் தோன்றி வந்தாய் மாபலிக்கு விண்ணவர்க்காய் நரசிங்க ரூபமாய் சாதியிலே யாதவனாய் கிருஷ்ணனாக தானுதித்து வந்திருந்தாய் தரணி வாழ்க. சோதனைகள் பார்த்திடுவோர் போர் தம்மை துஷ்டரையும் வதை செய்து லோகமாழ்வாய். ஆதி முதல் ஓரெழுத்தேனி கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. மாயவனே ரகுராமா அருகே வாவா வஞ்சனைகள் பரந்தோட நெஞ்சில் வாவா. காயாம்பூ நிறமுடனே கனவில் வாவா கருமுகில் மேனியனே என் கருத்தில் வாவா. நாயகனே என் நாவில் இருக்க வாவா நாள்தோறும் உன் பாதம் துதிக்க வாவா. ஆயர் குலத்துதித்தவனே கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. முப்புறத்தை எரித்தவனே இப்போ வாவா முகில் நிறத்தவனே ஜெகநாதா முன்னே வாவா. எப்பொழுதும் துதிப்பவர் பங்கில் வாவா ஏழை பங்கில் இருப்பவனே இறங்கி வாவா. ஒப்பிலா மணிவிளக்கே ஒளி போல் வாவா ஓம் நமோ நாராயணா உகந்து வாவா. அப்பனே ரகுராமா கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. துளபமணி மார்பழகா சுகத்தை தாத்தா சுருதியே மெய்ப்பொருளே வரத்தை தாத்தா. களப கஸ்தூரியனே கட்டாட்சம் தாத்தா கம்சனை வென்றவனே கருணை தாத்தா. பழம்பொருளே சிவஜோதி பாக்யம் தாத்தா பத்தி முத்தி சித்தி செய்ய உன் பாதம் தாத்தா. அளவில்லா மெய்ப்பொருளே கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. அளவில்லா மெய்ப்பொருளே கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா.
कुङ्कुमाङ्कितवर्णाय कुन्देन्दुधवलाय च विष्णुवाहन नमस्तुभ्यं क्षेमं कुरु सदा मम। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।